வினைமுற்றை கொடுத்து வேர்ச்சொல்லாக்குக, பெயரெச்சமாக்குக, வினையச்சமாக்குக, வினையால் அணையும் பெயராக்குக, தொழிற்பெயராக்குகன்னு ஒரு கேள்வி அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் குறைஞ்சது 2 இல்லை 3 கேள்வியாச்சும் வந்துடுது. ஸோ அதை ஈஸியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ வினைமுற்று ஒன்று கொடுக்குறாங்க, கொடுத்துட்டு இதை வேர் சொல்லா மாற்றுன்னு கேட்குறாங்க, இல்லை பெயரச்சமா இல்லை வினையச்சமா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வேர் சொல்னா கொடுத்துருக்கிற வார்த்தையில் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கணும், அந்த ஆர்டர் பண்ணதுலேயே ஒரு அர்த்தம் இருக்கணுங்கிறதும் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். பெயரச்சம்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா ஆள முடியணும். நீங்கள் சொல்லும்போது ஆள முடிஞ்சா பெயரச்சம். வினையச்சம்னா ஊழ முடியணும், இது வினையச்சம். ஒரு சில இடத்துல ஈழ முடிகிறது வினையச்சம் சொல்கிறோம். வினையால் அணையும் பெயர்னா ஒரு வினையும் பெயரும் ஒன்றா சேர்ந்துறதா வினையால் அணையும் பெயர். தொழிற்பெயர்னா தல் அல் இது இல்லாமல் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க, ஒரு 12 16 எழுத்து இருக்கும், அந்த எழுத்துல முடியுது எல்லாமே தொழிற்பெயர்னு சொல்கிறோம். ஸோ இதை எப்படின்னு அப்ளை பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு வினைமுற்று கொடுத்துருக்காங்க, எது பார்க்கலாம்னா வாழ்லேருந்து பார்ப்போம். வாழ்ந்தான், இந்த வாழ்ந்தானோட வேர் சொல்லை தேர்வு செய்யுன்னு சொல்கிறாங்க. நம்ம முன்னாடி என்ன பார்த்தோம்? வேர் சொல்னா ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கணும், பெயரச்சம்னா ஆள முடிகிற மாதிரி இருக்கணும், வினையச்சம்னா ஊழ முடியணும், ஒரு சில இடத்துல ஈழ முடிகிற மாதிரி இருக்கும். அது எப்படிங்கிறத அப்ளை பண்ணி பார்த்தா ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ வாழ்ந்தானோட வேர் சொல் தேர்வு செய்யுங்கிறாங்க. நம்ம வேர் சொல்னாலே ஆர்டர் பண்ணுவோமா? அப்போ வாழ்ந்தான்ல எப்படி ஆர்டர் பண்ணுவோம்? மிரட்டுற மாதிரி இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ் ஆர்டர் பண்ணிட்டோமா, இதுதான் வேர்ச்சொல். பெயர்ச்சம்னா ஆள முடியும்னு சொல்லிட்டேன். அப்போ வாழ் வாழ்ந்த ஆள முடிஞ்சிருச்சா? வாழ்ந்த. இதில் இன்னும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எச்சம்னா என்னன்னா மிச்சமாக இருக்கிறது. ஸோ முற்று பெறாமல் மிச்சமாக இருக்கிறது தான் எச்சம். அதை சொல்லி பார்த்துட்டோம்னா இன்னும் தப்பே வராத மாதிரி போட்டலாம். பெயர் எச்சம்னா ஒரு பேர் வந்து சேர்றதுக்கு எச்சமாக இருக்கிறது தான் பெயர் எச்சம். இதே வினை எச்சம்னா ஒரு வினை வந்து சேர்றதுக்கு எச்சமாக இருக்கிறது தான் வினை எச்சம். சொல்லி பார்க்கலாம். இப்போ வாழ்ந்தன்னு இருக்கா? இந்த வாழ்ந்த ஆ வந்தா பெயரெச்சம் சொல்லியாச்சு. வாழ்ந்த இதோட ஒரு பேரு தான் வந்து சேர்ற மாதிரி இருக்கணும், அதுதான் பெயரெச்சம். வாழ்ந்த பெயர் எதை சொல்றான்? அவன், அவள், இவன், ஏதாவது ஒன்று ஒரு பெயர் வரும். அப்போ வாழ்ந்த அவன் மீனிங் கரெக்டாக வருதா? இதுதான் பெயரெச்சம். இதே நல்லா பாருங்க, வாழ்ந்த ஒரு வினையை கொண்டு சேர்த்து பார்த்தா கரெக்டாக வருமான்னு பாருங்க. வாழ்ந்த முடித்தான் மீனிங் வருதா? வராது. வாழ்ந்த சென்றான் மீனிங் வருதா? வராது. அப்ப வாழ்ந்த அவன், வாழ்ந்த அவள், வாழ்ந்த அவர் பேர் வந்து சேர்றதுக்கு எச்சமா இருந்தா பெயரெச்சம், வினை வந்து சேர்றதுக்கு எச்சமா இருந்தா வினை எச்சம். இப்போ இந்த சென்றான், வந்தான், உண்டான்ங்கிறலாம் வினைய வரும். இப்போ இங்க வினையில இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? ஊழ முடியும்னு சொன்னோம். இப்போ வாழ்ந்து வந்துருச்சா? வாழ்ந்து. இதோட வாழ்ந்து அவன் மீனிங் வருமா? வராது. ஏன்னா அவன் அவளுங்கிறது பேரு, பேரு வந்து சேர்றதுக்கு எச்சமா இருந்தால் பேரச்சம் இங்கேயே பார்த்து முடிச்சிட்டோம். இது வினையச்சம்ங்கிறனால ஒரு வினை தான் வந்து சேர்றதுக்கு இது மிச்சமா இருக்கணும். ஊழ முடியணும், ஒரு வினை வந்து சேர்றதுக்கு மிச்சமாகவும் இருக்கணும். இப்போ வாழ்ந்திருக்கா? இந்த வாழ்ந்தோட வாழ்ந்து முடித்தான் சொல்லாமா? இப்போ முடித்தான்ங்கிறது ஒரு வினை வருது, அழகா சேர்ந்துருது. இதுதான் ஊ வந்தாலும் ஞாபகம் வச்சுக்கணும், இதோட வினையை சொல்லியும் சேர்த்து பார்க்கணும். வினைமுற்று வாழ்ந்தான் தான். வினையால் அணையும் பேர்னா வினை இருக்கு, பெயர் இருக்கு, ரெண்டுமே ஒன்றா சேர்ந்துருச்சு. இங்கே பெயரில் என்ன பார்த்தோம்? அவனோ அவளோ பார்த்தோம். வினையில் என்ன பார்த்தோம்? வாழ்றதுங்கிறது ஒரு வினையாக பார்த்தோம். இப்போ ரெண்டுமே சேரும்போது வாழ்ந்த வினை அவன் அவள் அவர், வாழ்ந்த அவன், வினையால பெயர் அணைஞ்சிருச்சு. ஸோ இப்போ வினையால் அணையும் பெயர்னா கொஞ்சம் பெருசாக டபுள் டபுளாக வரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்ந்தவன், சென்றவன், உண்டவன், இந்த மாதிரி அவன் அவன் சேர்ந்து வர்றது வினையால் அணையும் பெயர். ஒரு சில எக்ஸாம்பிள் உங்கள் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. இப்போ கொடுத்தோர்னு இருக்கும், அதுவும் வினையால் அணையும் பேர் தான். ஒருத்தார்னு இருக்கும், அதுவும் வினையால் அணையும் பேர் தான். அதெல்லாம் ஸ்கூல் புக்கில் கொஞ்சம் எக்ஸப்ஷனாக இருக்கிறத மனப்பாடம் பண்ணிக்கோங்க. தொழிற்பெயர் என்ன சொல்கிறோம்? தல் அல்ல முடியுறது. அப்போ வாழ்ந்தானோட தொழிற்பெயர் கேட்டால் வாழ்தல், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து பாருங்க, வந்தார் இருக்கு. இந்த வந்தாரோட வேர்ச்சொல்ல தேர்வு செய்யணும். இப்போ வந்தார்னா நமக்கு வேர்ச்சொல்ல நல்லாவே தெரியும். மிரட்டணும். எப்படி மிரட்டுவீங்க? வான்னு மிரட்டணும், அதில் அர்த்தமும் இருக்கணும். அப்போ வான்னு மிரட்டிட்டோம், இதுதான் வேர்ச்சொல். பெயரச்சம்னா ஆள முடியுமா? வந்த. இன்னும் நமக்கு நல்லா தெரியும், பெயர் வந்து சேர்றதுக்கு எச்சமாக தான் பெயரச்சம். சொல்லி பார்க்கலாம். வந்த சென்றான் மீனிங் வருமா? வராது. ஏன்? சென்றான்ங்கிறது எங்க கொண்டு போகணும்? வினையச்சத்துக்கு கொண்டு போகணும். அப்ப இங்க பெயரச்சனால வந்த அவன், வந்த சிறுமி, வந்த சிறுவன் கரெக்டா வருது, வச்சுக்கலாம். அடுத்து வந்து, வந்துனா வினை வந்து சேர்றதுக்கு எச்சமா இருக்கிறது. வந்து சென்றான், வந்து கலைத்தான், வந்து உண்டான், மீனிங் வருதா? ஸோ இது வினையச்சம். வினை முற்றுங்கிறது வந்தார் தான். வினையால் அணைபெறனா வந்த அவன், வந்தவன். தொழிற்பெயர் அல்லல முடியும், வருதல். அடுத்து கண்டான். நிறைய பேர் தப்பு பண்றது கண்டானா. நிறைய பேர் வேர் சொல்லலாம் என்ன நினைச்சுக்கிறோம்? ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டர் மட்டும்தான் வேர் சொல்னு நினைச்சிட்டு கண்டானா டக்குன்னு கண்ணுன்னு போட்டுறோம். அப்படி போடணுமா? போடக்கூடாது. ஏன்? வேர் சொல்னா ஆர்டர் பண்ற மாதிரி இருக்கணும், அர்த்தத்தோட ஆர்டர் பண்ணணும். இப்போ கண்டான நமக்கு தெரிஞ்ச நார்மலாக பேசுற மாதிரி பார்த்தான் தான் கண்டான்னு கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தான்ல எப்படி ஆர்டர் பண்ணுவோம்? பார்னு சொல்லுவோம். அதே தான் இங்கே கண்டான்ல கான்னு சொல்லணும். பெயரச்சம்னா ஆல முடியணும், கண்ட. வினையச்சம்னா ஊழ முடியணும், கண்டு. கண்ட அவர். காணல். கண்டவன்லாம் கேள்வி கேட்கறானே, அந்த கண்டவன் கிடையாது இது. ஸோ பார்த்த அவர், சரியா? அடுத்து விற்றான். இது கொஞ்சம் முக்கியமானதா இருக்கு. விற்றான்ல வேர் சொல் என்னவா இருக்கு? வில்லு. இது கேட்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு, முக்கியமானதா இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆல முடியணும், விற்ற, விற்று, விற்றவர், விற்றல். இதுவும் அடிக்கடி கேள்வி கேட்டிருக்காங்க. கற்றான். கற்றான்ங்கிறது வினைமுற்று. ஒரு கற்றான், கற்றால், வந்தார், சென்றார், ஒரு வினை முடிஞ்சு போனா வினைமுற்று. அதுல இருந்து வேர் சொல்லா மாத்தணும்னா கற்றான் எப்படி ஆர்டர் பண்ணுவோம்? கல். இதுலயும் ஆப்ஷன்ல இந்த கல் கொடுத்துருப்பாங்க. கேள்வியை தெளிவா படிச்சு பார்த்து ஆப்ஷன் நல்லா பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. கல். கற்ற, கற்ற சிறுவன், கற்ற சிறுமி, கற்றுக்கொண்டான், கற்று முடித்தான், கற்று பரிசு பெற்றான் சொல்லலாம். கற்றவன், கற்றல். சரியா? சரி. இப்ப ஈங்கிறது ஒரு சில இடத்துல வரும்னு சொன்னோம் வினையச்சத்துக்கு. அந்த மாதிரி எக்ஸாம்பிள பார்த்தா தானே புரியும். ஈங்கிறது ஒரு சில இடத்துக்கு வரும். எந்த இடம்னா தெளிவா பார்த்துக்குங்க.
ஆடினான் பாடினான், வினைமுற்றுல டிடி வந்துச்சுன்னா இங்க வரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வினைமுற்றுல டிடி வந்துச்சுன்னா இந்த ஈ வருங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப பாடினான் இருக்கு, பாடினானை எப்படி ஆர்டர் பண்ணுவீங்க? வேர் சொல்லா மாத்தினா பாடுன்னு சொல்லிடுவோம். அப்ப ஊ இங்கே வந்துருச்சா? இதே வினையச்சத்துக்கு நம்ம ஊ போட்டா கரெக்டா வருமா? பாடுன்னு இங்கே போறோம்னு வச்சுக்கோங்களேன், அது மீனிங் சொல்லி பாருங்க. ஒரு வினை வந்து சேர்றதுக்கு எச்சமா இருந்தால் தான் வினையச்சம். இப்போ பாடுன்னு நான் இங்கே போட்டுட்டு ஊ வந்தா வினையச்சம்னு பாடுன்னு போட்டுட்டு அடுத்து வினை வந்து சேர்றதுக்கு எச்சமா இருக்கனால பாடு முடித்தான் மீனிங் வருதா? வராது. பாடு கலைத்தான் மீனிங் வருமா? வராது. அப்ப கரெக்டா சொல்லி பார்த்தா பாடி பரிசு பெற்றான், பாடி முடித்தான், பாடி கலைத்தான், இதெல்லாமே சொல்லலாம். அப்ப எங்க ஈ வரும்னா ஒரு சில இடத்துல ரேரான இடத்துல ஈ வரும்னா இந்த ஆடினான், பாடினான், ஓடினான்ங்கிற இடத்துல எல்லாம் வினையச்சத்துக்கு ஈ வரும். ஆடி பாடி இந்த இடத்துல ஊ போட்டக்கூடாது. இந்த மூணுல இருந்தும் கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. இந்த ஓடியங்கிறது அடிக்கடி கேள்வி கேட்டிருக்காங்க. ஓடினானோட வேர் சொல் அப்ப எப்படி தேர்வு செய்வீங்க? ஆர்டர் பண்ணணும். ஓடினான், ஓடு, அவ்வளவுதான். இதே இதை நீங்க வினையச்சத்துக்கு போட்டா மீனிங்கே தப்பா வந்துடும். ஓடு முடித்தான் மீனிங் வருமா? வராது. அதனால இங்க என்ன பண்ணணும்? ஓடி முடித்தான், ஈ வந்துருச்சு. ஆடினான், இதோட வேர் சொல்லை தேர்வு செய்யணும்னா ஆடு, ஆர்டர் பண்றோம், அர்த்தத்தோட ஆர்டர் பண்ணிட்டோம். ஆடிய, ஆடி, இதுலயும் இன்னும் ஒரு சில பேருக்கு ஒரு குழப்பம் வரும். கா இய இயர் வந்தா வேங்கோல் வினைமுற்று தானே, அப்ப இங்க ஆடியே வந்திருக்கே, அப்ப இது வேங்கோல் வினைமுற்றா? ஒரு கேள்வி வரலாம். வியங்கோல் வினைமுற்றுனா கா இய இயர் வந்தா வியங்கோல் வினைமுற்று தான், சரிதான். ஆனா எந்த பொருளை வரும்னா வாழ்த்தல், வைதல், வேண்டுதல், இந்த பொருளை வந்தாதான் வியங்கோல் வினைமுற்றுன்னு சொல்றாங்க. இங்க ஆடியங்கிறது எங்கேயா வாழ்த்துறதோ வையறதோ வேண்டுறதோ இருக்கான்னா இருக்காது. அது ஒரு பெயர் வந்து சேர்றதுக்கு எச்சமா மட்டும்தான் இருக்கும். தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப வாழ்க கா வந்திருக்கு, வியங்கோல் வினைமுற்று தான். வாலிய அவங்கள வாழ்த்தி பேசுறோம், ஈய வந்திருக்கு, வியங்கோல் வினைமுற்று தான். வாலி இயர், இயர் வந்திருக்கு, வியங்கோல் வினைமுற்று தான். அப்ப கா இய இயர் வந்தா வியங்கோல் வினைமுற்று தான். அந்த ஈயவும் இந்த ஈயவும் குழப்பிக்க கூடாது. சரி, இப்ப போன வருஷம் குரூப் 4ல கேட்ட கேள்வி, இகழ்ந்தான் இருக்கு வினைமுற்று இகழ்ந்தான். இந்த இகழ்ந்தானோட வேர்ச்சொல் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.